ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eleven, shloka number three eight thirty eight, அஷ்டாத்ரிம்ஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். த்வமாதிதேவ புருஷ புராணः த்வமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேத்தாசி வேத்யம் ச பரம் ச தாம த்வயா ததம் விஸ்வமனந்தரூப. பதச்சேதம் நாலு இருக்கு, எழுதுங்கோ. துவமாதி தேவ, துவம் ப்ளஸ் ஆதிதேவ, துவமஸ்ய துவம் ப்ளஸ் அஸ்ய, வேத்தாசி வேத்தா ப்ளஸ் அசி, விஸ்வமனந்த ரூப விஸ்வம் ப்ளஸ் அனந்த ரூப. இப்போ அன்வேக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் எழுத ஆரம்பிங்க. முதல்ல ஒரு கன்ஜங்ஷன் கிருஷ்ணா. துவம் நீ, ஆதிதேவ முழு முதற் கடவுள், புராணக புருஷக பழமைக்கெல்லாம் பழமையானவன், அஸ்ய விஸ்வஸ்ய இந்த பிரபஞ்சத்தின், பரம் மேலான, நிதானம் இருப்பிடம், துவம் நீ, அனந்த ரூப எண்ணற்ற வடிவங்கள் உடையவன், வேத்தா அறிபவனும் கன்ஜங்ஷன் நீயே, வேத்யம் ச அறியப்பவனும் அறியப்படுபவனும் நீயே ஒரு கன்ஜங்ஷன், பரம் தாம மேலான நிலையாகவும், துவம் நீயே, அசி இருக்கிறாய், விஸ்வம் உலகம், துவயா உன்னாலேயே, தத்தம் வியாபிக்கப்பட்டுள்ளது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். கிருஷ்ணா, நீ முழு முதற் கடவுள், பழமைக்கெல்லாம் பழமையானவன், இந்த பிரபஞ்சத்தின் மேலான இருப்பிடம், நீ எண்ணற்ற வடிவங்கள் உடையவன், அறிபவனும் நீயே, அறியப்படுபவனும் நீயே, மேலான நிலையாகவும் நீயே இருக்கிறாய், உலகம் உன்னாலேயே வியாபிக்கப்பட்டுள்ளது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.